கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்க கோரி மனு அளித்த அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பினர். கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகின்றார். இவர் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள், சமூகத்தில் பின்தங்கிய மக்கள், தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு அரசின் திட்டங்களை பெற்றுத் தருவதில் முனைப்பு காட்டி செய்து வருகின்றனர். பலருக்கு அரசின் சார்பாக வீட்டுமனை பட்டாக்களையும் பெற்று வழங்கியுள்ளார். இந்த நிலையில் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள முல்லை நகர், அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் இந்த பகுதியில் சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசின் சார்பாக வழங்கப்படும் மின்சாரம், தண்ணீர், சாலை, தெருவிளக்கு என அனைத்தும் செய்து தரப்பட்டுள்ளது. ஆனால் வீட்டுமனை பட்டா மட்டும் வழங்காமல் அரசு காலம் தாழ்த்தி வருகின்றது. இதனை உடனடியாக அரசு வழங்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் முன்னிலையில் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ஆட்சியரிடம் மனு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் கூறியதாவது: இப்பகுதி மக்களின் கோரிக்கை மனுக்களை அரசு விரைந்து பரிசீலனை செய்து இப்பகுதி மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க முன்வர வேண்டும் என்று மனு அளித்துள்ளதாக கூறினார். இந்த மனு அளிக்கும் போராட்டத்தின் பொழுது வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் செல்வராஜ், செல்வி, லட்சுமி, கலைமகள், டியூசன சென்டர் மகேஸ்வரன், வழக்கறிஞர் பிரியா, பரமசிவம், ருக்மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.